ஒரு ஜீவன், அந்த ஜீவனுடைய ஒரு இறகுல நல்லதும் ஒரு இறகுல தீயதும் இருக்குன்னாங்க ரசூல்லா. எந்த ஜீவன் யாருக்கு தெரியும்? யாருக்கு? ஈ. அது சம்பந்தமான ஹதீஸ் என்ன? சம்பவமே அதில் கிடையாது, ஹதீஸ் மட்டும்தான். புகாரியுடைய செய்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு, அஞ்சு ஏழு எட்டு ரெண்டு. இந்த நபிமொழியில என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா வகா துபா துபு ஃபி இனாய் அஹதிக்கும் ஃபல் யக்மிஸ் யக்மிசுஹு குல்லஹு. உங்களுடைய குடிக்கக்கூடிய நீர் பாத்திரம் எந்த ஒரு லிக்விட் ஐட்டமா இருந்தாலும் சரி, அதுல ஈ வந்து உட்கார்ந்துச்சுன்னா ஈ உட்காரக்கூடிய முறை எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒரு ரெக்கையை சாய்த்து தான் உட்காரும். ஒரு ரெக்கை கீழே படும், ஒரு ரெக்கை மேலே பார்க்க இருக்கும். இப்படி தான் ஈ உட்காரும். அப்படி ஈ உங்களுடைய உணவு பானத்தில் குடிபானத்தில் உட்கார்ந்திருந்தால் அதை ஒரு முக்கு முக்கி எடுத்து தூக்கி போடுங்க அப்படின்னாங்க. நமக்கு அது அருவருப்பான ஒரு காரியம் தான். ஏன்னா ஈயை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே அது அசிங்கமும் சேறு சகதியிலும் இருக்கிறதா தான் நம்ம பார்த்துருக்கிறோம். ரசூல்லா சொல்லிட்டா மார்க்கத்துக்கு கட்டுப்படணும். இதான் நமக்கு மார்க்கம் சொல்லி தந்தது. இந்த நபி மொழியை இப்போ சமீப காலத்தில் சில நபர்கள் வந்து குரானுக்கு முரண்படுதுன்னு மறுக்கிறாங்க. பார்த்தவருக்கு குரானுக்கு முரண்பாடெல்லாம் இல்லை. இப்போ அறிவுக்கு முரண்பாடுன்னு மறுத்தா அப்படி ஒரு நிலைப்பாடு மார்க்கத்தில் கிடையாது. அறிவுக்கு முரண்படுதுன்னு சொல்லி ஒரு ஹதீஸை மறுக்க முடியாது. பிற்காலத்தில் அறிவு ஏற்றுக்கொள்ளலாம், சரிங்களா? குரானுக்கு முரண்பட்டதா அப்படின்னு பார்த்தா இது குரானுக்கு முரண்பட்டதாக தெரியல. அதுல ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இறகுல வந்து என்னன்னா நன்மை இருக்கு, நோய் இருக்கு. ஒரு இறகுல வந்து என்னன்னா நோய்க்கான நிவாரணம் நன்மை இருக்குனாங்க. ஒரு இறகுல நோய் கெட்டது இருக்கு, ஒரு இறகுல நோய்க்கான நிவாரணம் இருக்கு. எந்த இறகை வச்சு இருக்குன்னு தெரியாது. அது ஒண்ணு நோயிலும் இருக்கலாம், அல்லது நோய்க்கான நிவாரணத்திலும் இருக்கலாம். நீங்க முக்கி எடுத்து தூக்கி போட்டுருங்க. இது எல்லா ஈக்கும் முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில ஈ மேலோட்டமா நின்றுட்டு போயிடும், அது ரெண்டு இறக்கையும் பட படவே இல்லை. எது வந்து என்னன்னா சாகர நிலையில வந்து உள்ள விழுந்திருக்கும். அப்படிப்பட்ட ஈக்கு மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈ விஷயத்தை மட்டும் ரசூலா சட்டம் சொல்றாங்க. அந்த ஈயை உங்களுடைய பாத்திரத்துல முக்கி எடுத்து தூக்கி போட்டுருங்க அப்படின்னாங்க. ஒருவேளை நோய் அதில் பட்டுருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தை அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா?